அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுந்தரவடிவேலு ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் கேது, உபநட்சத்திரம் ராகு, இதன் தொடர்புகள் பின்வருமாறு. கேது வந்து எந்த பாவத்துக்கும் உபநட்சத்திரமாகவோ உப உபநட்சத்திரமாகவோ இல்லை. ஒன்பதாவது வீட்டுக்கு நட்சத்திராதிபதியாக வரார். ஒன்பதாவது பாவமணிக்கு நட்சத்திராதிபதியாக வரார் கேது. ராகு வந்து 2 8க்கு சப்ளாடு, 5 6 12க்கு சப்ளாடு, எந்த வீட்டுக்கும் நட்சத்திராதிபதியாக வரல. இதில் நட்சத்திரம் காட்டி ஒன்பதாம் பாவத்தை ராகு வைத்துள்ள சப்தம பாவமான 2 8இல் உள்ள எட்டாம் பாவத்தால் ஒன்பதாம் பாவம் உடைபடும் என எடுத்துக்கொள்ளலாமா? சற்று விளக்குங்கள்னு சொல்லியிருக்கார். இப்போ நட்சத்திரம் ஒன்பதாவது பாவத்துக்கு காமிக்குது, உபநட்சத்திரம் 2 8ன்னு காமிக்கும் போது இங்கே அந்த 2 8ங்கிறது முழுசாக உடையாது சார். அதாவது நட்சத்திரம் 9 காமிச்சு உபநட்சத்திரம் 8 காமிச்சா 8 9 வந்து கம்ப்ளீட்டாக உடைஞ்சிரும். இப்போ நட்சத்திரம் 9 காமிச்சு உபநட்சத்திரம் 8 காமிக்கும் போது இந்த ஒன்பதாவது பாவம் என்பது முழுவதுமாக உடையாது, ஒரு மீடியமாக தான் உடையும். அது மீடியமாக உடையணும்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாவது பாவத்தை முழுசாக கட்டுப்படுத்தாது, முழுசாக ஒன்பதாவது பாவம் காலி ஆகாது, ஓரளவுக்கு, அதாவது ஒரு 30% வேலை செய்யுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு 8 என்பது 9க்கு முழுக்க முழுக்க 12வது பாவம் ஆயிடுது. 2 8ன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாவது பாவம் எட்டாவது பாவத்துடைய வலிமையை குறைக்கிறதால இந்த எட்டாவது பாவம் ஒன்பதாவது வீட்டை முழுசாக கெடுக்காது. அப்போ ஒன்பதாவது பாவமும் ஓரளவுக்கு செயல்பட்டு இருக்கும். அதனால் வந்து இங்கே ஒன்பதாவது பாவம் கம்ப்ளீட்டாக 100க்கு ஒரு, அதாவது ஸ்டார் வந்து 9 சப்பு 8னா 100% 9 உடைஞ்சிரும். இங்கே ஸ்டார் 9 சப்பு 2 8ன்னு வரும்போது இந்த ரெண்டாவது பாவம் எட்டாவது பாவத்தை கண்ட்ரோல் பண்ணுவதால் ஒன்பதாவது பாவம் ஓரளவுக்கு இயங்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த கிரகத்துடைய தசை, அதாவது இந்த கிரகம் வந்து கேதோட நட்சத்திரத்தில் ராகோட உபநட்சத்திரம் சொல்றீங்க இல்லையா, இந்த கிரகத்தோட முதல் பகுதியில் ஒன்பதாவது பாவம் வேலை செஞ்சுட்டு ரெண்டாவது பகுதியில் எட்டாவது பாவம் வேலை செய்யும். இந்த முதல் பகுதிக்கு ரெண்டாவது பகுதிக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது இந்த திசையில் அதாவது ஒரு 30% 9 வேலை செஞ்சுட்டு 70% 2 8 வேலை செய்யணும்னு எடுத்துக்கலாம். இதே நட்சத்திரம் 9 காமிச்சு உபநட்சத்திரம் 8 காமிச்சா 10% 9 வேலை செய்யும், 8வது பாவங்கிறது 90% வேலை செய்யணும்னு எடுத்துக்கலாம். நட்சத்திரம் காட்டிய வீட்டுக்கு எக்ஸாக்ட் 12வது வீடுனா உபநட்சத்திரம் 12வது வீட்டை காமிச்சுன்னா நட்சத்திரம் உடனடியாக துண்டிக்கப்படும். நட்சத்திரம் காட்டிய வீட்டிற்கு உபநட்சத்திரம் 6 12வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அங்கே முழுசாக அது துண்டிக்கப்படாது, கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு 30 to 40% வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் துண்டிக்கப்படும்.